விட்டார்கள். நிச்சயமாக நீங்கள் தான் நபி என்று நாங்கள் சாட்சி கூறுவோம் என்று அந்த இருவரும் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பெரிய பெரிய உலமாக்களை பார்க்கும்போது அல்லது வயதில் நல்ல முதித்த நல்ல முதிர்ந்த பழுத்த பழம் சொல்றாங்க இல்லையா, அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய கைகளை முத்தமிடுவது, நம்முடைய தாய் தந்தையுடைய கைகளை முத்தமிடுவது, இதெல்லாம் மார்க்கத்துல தடை செய்யப்பட்டதல்ல. ஆனா இதெல்லாம் நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு. யாராவது அப்படி செய்யறதை பார்த்துட்டா அது ஒரு பெரிய குற்றமாக, அது ஒரு பெரிய பாவமாக, இவர் மார்க்கத்திலேயே மிகப்பெரிய அனாச்சாரத்தை செஞ்சிட்டாரு என்று சொல்லும் அளவிற்கு அந்த செயலை இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க, கொச்சைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முசாபா செய்வது, மானக்கா செய்வது, கண்ணியப்படுத்துவதற்காக பெரியவர்களுக்கு முத்தமிடுவது, அல்லாஹ் அக்பர், இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இந்த ஹதீஸ் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கினோம், அவர்களின் கையில் முத்தமிட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய கையில முத்தமிட்டோம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டில் இருந்தார்கள். அவர்களிடம் வந்த அவர் யாரு, ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை தட்டினார்கள். உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஆடையை இழுத்து கொண்டு விரைந்து சென்றார்கள். அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். அல்லாஹ் அக்பர். அப்போ இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த கட்டி அணைத்து முத்தமிடுதல்ங்கிற விஷயத்தை இங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. இப்ப நம்ம சகோதரி வர்றாங்க, அம்மா வர்றாங்க, நம்ம மக வருது. அப்போ இந்த இடத்துல அவர்களை நம்ம கட்டி அணைத்து முத்தமிடுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இது விஷயமாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நன்மையானவற்றில் எதையுமே நீங்கள் ரொம்ப லேசா மதிச்சிடாதீங்க, இதுதானே அப்படின்னு சொல்லி. அது என்ன, அது உன் சகோதரனை சிரித்த முகத்துடன் நீ சந்திப்பதாக இருந்தாலும் சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஒருத்தர் சந்திக்கிறோன்னு சொன்னா என் உள்ளத்துல எந்த விதமான கசடு இல்லாம அவங்களை முகமலர்ச்சியோட பார்த்து சிரிக்கிறது நன்மையான காரியம். அதோட கைகளை முசாபா செய்வது நன்மையான காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேரர் ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முத்தமிட்டார்கள். அப்ப அங்க இருந்த அக்ரோ பின் ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, யா ரசூலுல்லாஹ்,